Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை எதிர்த்து, அதாவது பெரியாரை இழிவுபடுத்தி விட்டதாக சுப.வீரபாண்டியன் அவர்கள் போராட்டம் என்று அறிவிச்சிருக்காங்க ஐந்தாம் தேதி. அந்த போராட்டத்திற்கான பின்னணி என்ன?
உங்களுக்கு தெரியாதா? நாங்க தான் அதுக்கு மார்க்கெட்டிங் வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா பிராண்ட் அம்பாசிடரே வந்து தாய்மாமன் சீமான் அவர்கள் தான். அவங்களுடைய இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு தாய்மாமன் சீமான் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஏன் என்ன எப்படி
இன்னும் ப்ரொமோஷன் பண்றதுக்காக அவர் ஸ்டேட்டஸ்ல கூட அந்த இதை வச்சிருக்கிறாரு.
இந்த போராட்டம் குறித்தான அறிவிப்பை சீமான் அவர்கள் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்களா?
ஆமா, உங்களுக்கு என்னை பத்தி பேசுற இல்ல, என்னன்னா என்னை பத்தி பேசுறதுக்காக மேடை போடுறீங்களே, அப்ப அவங்கள பாராட்டாம இருக்க முடியாதுல்ல.
சீமான் அவர்களை கண்டித்து தானே போராட்டமே நடக்குது.
அதுக்காக தான் ஐயா பெரியார் அவர்கள் மீது உள்ளபடியே வந்து எல்லோருக்கும் ஒரு மரியாதை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவரை எங்களுடைய எதிரியாகவே கட்டமைக்க வேணும் அப்படிங்கிறது அவர்களுடைய நோக்கமாக இருந்தா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. Let them do அப்படிங்கிறது தான். எல்லா அரசியல் தலைவர்களையும் இல்ல நம்மளுடைய முன்னவர்களையும் ஒரு விமர்சன பார்வையோட பார்ப்பது தான் தமிழ் தேசியம். உங்களுக்கு அது நல்லா விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படித்தான் பெரியார் அவர்களையும் கே பார்க்கிறோம். நீங்க யூலஜைஸ் பண்ணாதீங்க, அவரை ஹோலிஃபை பண்ணாதீங்க. அவர் தான் எல்லாம். இன்னைக்கு கடவுள் மறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய திராவிட கழகம் இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பெரியாரைத்தான் ஒரு கடவுளாக சித்தரிப்பதை நம்மளை பார் நம்மளால பார்க்க முடியும்.
ம்
பெரியார் தான் எல்லாம். பெரியார் இல்லைன்னா படிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா நம்மளால நடந்திருக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா நம்ம வந்து எதுவுமே பண்ணிருக்க முடியாதுன்னு சொல்லும் போது நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, திருக்குறள் எழுதின திருவள்ளுவரை படிக்க வைத்தது எந்த பெரியார் அப்படின்னு நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஆஹ் வீரமங்கை வேலு நாச்சியாரை படிக்க வைத்தது எந்த பெரியார்? ஆஹ் எந்த பெண்ணியம் வந்து ஆஹ் அன்னைக்கு அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, யார் சொல்லி கொடுத்த பெண்ணியத்தை அவங்க பின்பற்றினாங்க அப்படிங்க, எந்த பெரியாரை பின்பற்றினாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு வருது. அதை தாண்டி இன்னைக்கு ஆஹ் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லி முழங்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு ஆஹ் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொன்னா எப்படி வந்து பார்ப்பனரை விமர்சிச்சு அவங்களோட விடுதலையே இருக்கு. அதாவது பெரியாரை விமர்சிச்சு விடுதலையினுடைய ஆஹ் மடல்களே இருக்கு. ஆஹ் ஏன்னா ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாரு, ஆஹ் பார்ப்பனர் துலுக்கர் அல்லாத தமிழ்நாடுன்னு சொல்லும் போது நீங்க இந்த கேள்வியை கேட்டா கன்னடர் இல்லாத தமிழ்நாடுன்னு கேட்கறதுக்கு எங்களுக்கும் உரிமை இருக்குல்ல அப்படின்னு பெரியாரையே விமர்சிச்சு விடுதலை பத்திரிகையில இதெல்லாம் வந்திருக்கு. அதனால இவர் வந்து ஒரு த ஒரு தனி பாணி எடுத்துட்டு போறாரு. அவர் தமிழுக்காக ஒரு பெருசா எதுவுமே செய்யல அப்படிங்கிறது நம்ம சுட்டி காட்ட வேண்டிய ஒரு அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பதா நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ், தமிழர்கள், தமிழ் தமிழ் தேசியம், தமிழர்களுடைய உரிமைன்னு சொல்லும் போது அடிநாதமாக இருப்பது மொழி. அப்ப மொழியினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு சொன்னாதான், அதனுடைய உணர்ச்சியை மக்களுக்கு விதைத்தால்தான் அவங்களுக்கு அந்த இனத்தின் முக்கியத்துவமும் இனத்தின் உணர்ச்சியும் புரியும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது. அப்படி அந்த வரிசையில பார்க்கும்போது உண்மையாகவே மொழிக்கு அவர் எதுவும் பண்ணல. இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே போய் தமிழை அவர் ரொம்ப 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 கொச்சையா விமர்சிச்சிருக்கிறார். தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன் என்றெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் பார்ப்பனர் என்று சொல்லப்படக்கூடிய பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபது மொழிகளை தெரிந்த ஒரு நபர் அப்படி சொன்னார்னா அவருக்கு ஒரு யோக்கியதை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ விமர்சன பார்வையோட பெரியாரை ஏற்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழ் கட்சியினுடைய வாதமா இருக்கு. இல்ல இல்ல இவங்க பெரியாருக்கு அகேன்ஸ்ட், இவங்க பெரியாருக்கு அகேன்ஸ்ட்னா தமிழர்களே இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ள ஒரு நரேட்டிவ்க்குள்ள செட் பண்ணி அவங்களை கட்டமைக்க வேண்டிய கட்டமைக்கிற வேலையை ரொம்ப தெளிவாக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக செய்துட்டு வராங்க. ஆஹ் அதற்கு ஒத்துவுதும் வகையில ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் ஐயா மேல ரொம்ப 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 மரியாதை இருக்கு. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய தந்தை தமிழ்முகம் ஷாலமீது அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை ஐயா சுபவீ அவர்களை பார்த்து தான் கத்துக்கிட்டாங்க. ஏன் தானும் சீமான் அவர்களே அப்படிதான்.
சி அதான் சொல்லியிருக்காங்க, நான் வந்து உங்ககிட்ட தான் அரசியல் பத்து கத்துக்கிட்டேன், இப்ப நான் இந்த பக்கம் நிக்கிறேன், நீங்களும் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா போயிட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க எல்லாம் பொடா சட்டத்துலலாம் கைதான போது சிறைக்குள்ள வந்து கிராமர் கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு ஐயா சுபவீ அவர்கள். அந்த மாதிரி உள்ளபடியே அவர் மீது எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனால் திமுக என்ன நினைக்குதோ அதற்கான சரியான ஒரு வேலையை வந்து சுபவீ ஐயா பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவங்க கொடுக்கக்கூடிய வேலைகளை சரியா செய்யக்கூடிய இடத்துல ஐயா சுபவீ அவர்கள் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வியை தான் நம்மளும் எழுப்ப
இல்லை, இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கொள்கையாக இருக்கும்போது சீமான் அவர்களாக இருக்கட்டும், சுப அவர்களாக இருக்கட்டும், கொளத்தூர் மணி அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு அணியாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அப்போ இவர்கள் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்தே பல விஷயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. அப்போ இன்றைக்கு சீமான் அவர்கள் தனித்து களம் கண்டு ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டமைச்சு வழி நடத்துறாங்க. அவர்கள் வந்து இப்போ திமுகவினுடைய நீங்க சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவினுடைய ஒரு தனி அணியாவே அங்கமாவே மாறி இருக்காங்க இல்லையா?
அங்கம். ஆமா
இப்போ இந்த வேறுபாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் இன்னைக்கு நீங்க தான் எங்ககிட்ட சொல்லிருக்கீங்க சரியான அரசியல். இன்னும் சொல்ல போனா என்னோட தந்தை தமிழ்முகம் ஷாலமீது அவர்களுக்கு ஐயா சுபவீ அவர்கள் சொன்னதாக பல இடங்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. கருணாநிதி நம்மளுடைய இனத்தின் துரோகி அப்படின்னு சொல்லி கொடுத்தவரே ஐயா சுபவீ அவர்கள் தான்.
அதுதான் ஆ
அப்படிங்கும்போது இன்னைக்கு ஏன் அவர்கள் இந்த நிலைக்கு வந்து என்ன சொல்றது, ரொம்ப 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 அவங்களுடைய தகுதிக்கும் அவங்களுடைய படிப்பு அறிவுக்கும் அவங்களுடைய ஆற்றலுக்கும் மிகுந்த ஆஹ் என்ன சொல்ற கீழே போய் அவங்க வந்து செயல்படுவதற்கான நோக்கம் காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு புரிந்து கொள்ள முடியல. ஆஹ் அந்த கைதுக்கு பிறகுலேருந்தே ஐயாவுடைய நிலைமையெல்லாம் மாறிடுச்சுன்னு அப்பா வாப்பா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கேத்தாற் போலவே வந்து நம்மளுக்கு தெரியுது தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவிக்கு இவ்வளோ பெரிய குற்றம் நடந்திருக்கு, அதை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இல்லை அப்படிலாம் சொன்னா பரவாயில்ல, இல்லை இல்லை நான் சீமானுக்கு எகேன்ஸ்டா நான் ஒரு மேடை போடுவோம், அதுவும் டி நகர்ல தேரடி திடல்லாம் சொன்னா அங்கெல்லாம் நம்மளுக்கு போராட்டத்துக்கு கூட அனுமதி கிடையாது. அவங்களுடைய கட்சியை ஆஹ் கட்சியினுடைய அங்கமா இருக்கிறனாலதான் இப்ப அவங்களுக்கு கூட அந்த அனுமதி. அதுவும் சீமானை எதிர்த்து மேடை போட்டு பேசுறாங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு அந்த இடம் கூட கொடுக்கலன்னு எப்படி
சீமான் சீமான் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்க இந்த விஷயத்த.
இல்ல நான் டெஃபினட்டா உங்களுக்கு என்னை பத்தி தனியா ஒரு ப்ரொமோஷன் எனக்காக நான் இல்லாம நீங்க ஒரு ப்ரொமோஷன் எனக்கு பண்ணி தரீங்கன்னா பண்ணித்தாங்க அப்படின்னு.
இப்போ அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தை ஏற்று பேசக்கூடிய சில யூடியூபர்ஸை இணைச்சிக்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சி வந்து பண்றாங்க. அப்போ இவர்களுக்கு பின்னாடி ஒரு ப்ரொபகண்டா இருக்குமா?
ஐயோ, அதுல அவங்களெல்லாம் உங்களுக்கு யூடியூபர்ஸ்ன்னு அவங்களோட நீங்க சேர்த்துக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா அது நம்மளுக்கு இழுக்குன்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணிட்டு வருது. இன்னைக்கு வெறும் மாஸ் மீடியா, வெறும் சேட்டலைட் மீடியா மட்டும்தான் மீடியா அப்படிங்கிறது கிடையாது. சோசியல் மீடியாவும் அதற்குன்னு ஒரு தரம் இருக்கு, அதற்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு எராவா நான் பாக்குறேன் இந்த செஞ்சுரியில. அப்படி பார்க்கும்போது உண்மையாவே வந்து ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு அடிப்படை, எந்த ஒரு குவாலிஃபிகேஷன், எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஏதோ ஒண்ணு நாங்க வந்து பேசுவோம், யாரை வேணாலும் திட்டுவோம், கீழ்த்தரமா பண்ணுவோங்கிற ஒரு தே ஒரு ஒரு ரொம்ப பேட் செட் கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து இவர்கள். அவர்களெல்லாம் ஒரு பேச்சாளர்களா சேர்த்து பேசுறீங்க அப்படின்னா அது ஐயாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமாங்கிறது உள்ளபடியே எனக்கு வருத்தம். அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது கஷ்டமான ஒரு விஷயம்.
இப்போ நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்கார் சுபவீ அப்படின்லாம்.
உம்
அப்போ இந்த மாதிரி இருந்த நபர்கள் இப்போ அதுக்கப்புறமா பிந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர்களாக இருக்கட்டும், இப்போ இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், நேரடியாக சீமான் அவர்களுடைய பெயரை கூட உச்சரிக்க மாட்டாங்க. அது திட்டமிட்டு சிறந்த நம்ம வச்சுக்கலாம். அப்போ இவர்கள் வந்து இன்னைக்கு இப்போ திமுக சார்பாக தான் இன்றைக்கு சுபவீ போராட்டத்தை நடத்துறாங்கன்றது ஒரு பார்வை வைக்கப்படுது. அப்போ சீமானுக்கு எதிராகவே ஒரு போராட்டம் அளவுக்கு அவர்கள் கட்டமைச்சு வைக்கிறாங்க அப்படின்னா சீமான் அவர்களை பார்த்து இந்த ஆளும் தரப்பு அஞ்சுகிறதா?
கட்டாயம் அஞ்சுகிறது. ஏன்னா அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன சொல்றது, ஒவ்வொரு தலைப்பா பிரிச்சு அவருக்கு ஒவ்வொரு டீம் உருவாக்கி இருக்கு திமுக. நம்ம பார்க்கலாம். பெரியாரை பத்தி பேசுறாங்களா அப்படின்னா சுபவியை இறக்கி விடுங்க அப்படிங்கிற மாதிரி, ஆஹ் பெண்கள்னா அதுக்கு ஒரு தரப்பை இறக்கி விடுற மாதிரி, இன்னொரு சட்டம் இப்படி அப்படிலாம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இப்போ புதுசா டிஐஜியா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி ஒருத்தவங்களை இறக்குற மாதிரி. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அணு அணுவா எங்க தாய்மாமன் சீமானவர்களை ரசிப்பது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அது திமுகவா தான் இருக்கு. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து எதிர்க்கிறது எப்படி அப்படிங்கிறத பிளான் போட்டு அவங்க வார் ரூமோடைய டைமு, எனர்ஜி, காசு எல்லாமே இதுக்கு பயங்கரமா செலவு பண்றதும் வேஸ்ட் பண்றதும் நம்மளால பார்க்க முடியுது.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ பெரியார் அவர்களை விமர்சன பார்வையோடு ஏற்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
உம்
ஆனா பெரியார் அவர்கள் மீது கொச்சையான வார்த்தைகள் மூலம் விமர்சனம் வைக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து இது போன்ற போராட்டங்கள் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ஏன்னா எச் ராஜா அவர்கள் என்ன சொன்னாருங்கிறது பொதுவில் நம்ம பார்த்தோம். அப்ப அவர்கள் மீது இந்த அளவிற்கான எதிர்வினை ஆற்றாமல் சீமானை மட்டும் குறிவைப்பது எதனால்?
ஆமா, ஹெச் ராஜா மட்டும் பேசல, சுப்பிரமணிய சுவாமி பேசியிருக்கிறாரு. இன்னும் ரொம்ப மோசமா தரக்குறைவா வந்து அங்க ஒட்டுமொத்த கிளானையும் பேசியிருக்கக்கூடிய பாஜக அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ம்
ஏன் அப்படின்னா இந்த தமிழகத்துக்குள்ள பாஜக வேறுன்றதுக்கு காரணமே அவங்க தானே. நாமளே எப்படிப்பா நம்ம ஆளுங்களை சொல்றது அப்படிங்கிற ஒரு கவலையும் அச்சமும் அவங்களுக்கு இருக்கும். அதனால அவங்கள பத்தி பேச மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ் தமிழ் தேசியம்னு பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் எதிர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு தார்மீகம் இருக்கு. நம்ம கேட்கிறோம், நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா தமிழ்நாடு என்று இருக்கும்போது திராவிட முன்னேற்றம் எதற்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதற்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா? இருக்காது.
அவங்க தமிழ் தான் திராவிடம்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க.
தமிழ்நாடுன்னு பேர் இருக்குங்க, அப்புறம் எதுக்கு திராவிடர் முன்னேற்றம்? யார் அந்த திராவிடர் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. அப்புறம் நம்மள என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து வெவ்வேறு கோணல்களை நீங்க போய் திணிக்கிறீங்க, அதுவே கிடையாது வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இல்ல இல்ல அதுதான் வாதம். ஏன் அப்படின்னா இனம் என்பது மொழியிலேருந்து உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அப்ப மொழியினுடைய முக்கியத்துவத்தை இங்க பேச வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி பார்த்தா நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சா எல்லாருக்கும் தனித்தனி மாநிலங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இங்கேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது மதத்துக்காக இருந்தாலும் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சிச்சுல, அது மொழிக்காகத்தானே. இதே மகாராஷ்டிரால இருந்து குஜராத் எதுக்கு பிரிஞ்சிச்சு? எல்லாரும் இந்துக்கள் தானே சொல்ல சொல்லப்படுது இந்த நாடு இந்துக்கள் ஆஹ் நாடுன்னு சொல்லும் போது மகாராஷ்டிராலும் குஜராத்லயும் இருந்தது இந்துக்கள் தானே, ஏன் ரெண்டு பிரிஞ்சு பிரிஞ்சுது? அதுவும் மொழிக்காக தானே. அப்படி கர்நாடகாவோ கேரளாவோ இல்ல ஆந்திராவோ இல்ல ஆந்திரால இருந்து தெலுங்கானாவோ இப்படி எல்லா மாநிலங்களுமே வந்து மொழியால் பிரிஞ்சு பிரிஞ்சது அப்படின்னா அப்ப மொழிதான் இந்த இனத்தினுடைய அடையாளம்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம வந்து அதுக்குள்ள போயிட்டாலே அது வந்து வேற வாதம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மலுப்பல் செய்வாங்க. அப்ப திராவிடம் என்பது எல்லோரும் வாருங்கள் வாழலாம் தான் நம்மளும் சொல்றோம், நம்மளுடைய கூற்றும் அதான் இருக்கு. தமிழ் தேசியவாதிகள் மனித நேயர்கள் அல்ல, உயிர்ம நேயர்கள்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது நாங்க வந்து எப்படி பிரிவினை வந்து பேசுவோம், நாம எப்படி மத்தவங்க எல்லாம் இருக்க வேண்டாம்னு சொல்லுவோம். எல்லோரும் வாழுங்கள், ஆனால் நாங்கள் தான் சற்று முன்னால் நின்று ஆளுவோம்னு சொல்றோம். அதுல எந்த தவறும் இல்லை. ஏன் அப்படின்னா கர்நாடகால இந்த மாதிரி வேறு மொழி பேசுறவங்க முதலமைச்சரா இது வரைக்கும் இருந்திருக்கிறாங்களா? ஆந்திரால அந்த மாதிரி இருந்திருக்காங்களா? கேரளால அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு மாநிலத்தில் அவங்களும் திராவிட குடும்பத்தை சேர்ந்தவங்க, திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்கெல்லாம் வேற ஏதாவது முதலமைச்சர் ஆண்டிருக்காங்களா? இல்லையே. அப்போ அங்க போய் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது இங்க இருந்த முதலமைச்சர் எவ்வளவு ஆழமான குரல்களை எழுப்பியிருக்காருன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு சக உணர்வாளரா ஒரு தோழரா நீங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கேருந்து கர்நாடகாவுக்கு போகும்போது காவிரியில தண்ணி கொடுக்கலங்கும் போது தமிழர்களை அடித்த கர்நாடகர்கள் தான் இருக்கிறாங்க. அங்கேருந்து இங்க வந்து வாழக்கூடிய கர்நாடகர்களை அடித்த இல்ல அப்புறப்படுத்தின இல்ல புறந்தள்ளின தமிழர்கள் இருக்காங்கன்னு எங்கேயாவது செய்தி படிச்சிருக்கிறோமா? எங்கேயுமே இல்லை. அப்ப தமிழர்கள் மனிதநேயர்களாக மட்டும் இல்லாம பெரிய சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய பெருந்தன்மை மிக்கவர்களாகவும் இங்க இருந்திருக்காங்க, இங்க இருந்துட்டு இருக்கோம். அதனாலதான் நமக்கு வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் இல்ல கருணாநிதி அவர்களும் நமக்கு முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இது வந்து திட்டமிட்டு தம் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய இருப்புக்கு அங்க வந்து அச்சம் ஏற்படும், அவங்களுடைய வீழ்ச்சிக்கு நாம முக்கியமான காரணமா இருப்போம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் எங்கள் மீது எதிர்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். பெரியார் அவர்களை மிகப்பெரிய பிம்பமாக கட்டமைப்பது இன்றைய காலகட்டத்தில் கட்சியாக எடுத்துக்கிட்டோம்னா திமுக மட்டும்தான்.
ம்
ஆனா சீமான் அவர்கள் அது குறித்து பேசும்பொழுது பல மேடைகள்ல பெரியாரை பேசுவீர்கள், பெரியார் பேசியதை பேசுவீர்களா அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க.
ஆமா,
அப்ப பெரியாரினுடைய கொள்கைகளை திமுக முழுமையாக ஏற்கவில்லையா?
கட்டாயம் பெரியாருக்குரிய பெண்ணியத்தை நீங்க எவ்வளவு தூரம் பின்பற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
எத்தனை ஆண்டு கால பழமையான கட்சி? இன்னும் சொல்ல போனால் ஆஹ் என்ன சொல்றது, நூறு ஆண்டுகள் பழமையான கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. என்னைக்கு அவங்க போராடுறதுக்கு தொடங்குனாங்க தொழிற்சங்கம் அமைக்கணும் அப்படின்னு, இன்னைக்கு வரைக்கும் தொழிற்சங்கம் அமைக்கணும் தானே சாம்சங் வரைக்கும் போராடி இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த மாதிரி கட்சி கூட கூட்டணி வச்சனால எதுவும் ஒன்றுமே சாத்தியப்படாது அப்படிங்கிறத அவர்கள் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி திமுக பெண்ணியம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல அவர்கள் பெண்களுக்காக நின்றுருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா?
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்.
இதுதான் வந்து நகைச்சுவையா நீங்க வந்து நடுவுல நடுவுல இன்டரப்ட் பண்றீங்க. நாங்க கேட்டது மகளிர் தொகையா? எனக்கு நீங்க அந்த உரிமையெல்லாம் சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது உரிமை தொகையா? நான் உழைச்சனா? நான் அதுக்காக பாடுபட்டனா? நான் அதுக்காக கஷ்டப்பட்டனா? உண்மையா கஷ்டப்படுறேன், அதுக்கும் தாண்டிய எனக்கு உழைப்பு இருக்கு. நான் உனக்கு வரி கட்டுறேன், நான் வந்து என்னோட ரத்தத்தை வேர்வையா சிந்துறேன், என்னுடைய எல்லாவற்றையும் நான் அரசுக்கு கொடுக்குறேன். நியாயமா எனக்கு அதை விட நான் அதிகமா உனக்கு கொடுக்குறேன் உன் அரசுக்கு. இந்த அரசுக்கு ஒரு பெண்ணா என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய வரின்னு அதிகமா தரேன். நீ யார் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு? நீங்க யார் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு? என் பணத்தை நீ வந்து, அதான் நம்மளுக்கு ஏற்கனவே இந்த கதைலாம் இருக்குல்ல, இந்த கோழிக்கு வந்து இந்த இறைய போட்டு கடைசியில கோழியை குழம்பு வச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி கதை தான் இது. மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் ஒரு நூறு ரூபா வாங்கினேன் அப்படின்னா அதுல எண்பது ரூபா வரி, எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வரி போயிருது, பத்து ரூபா தான் என் கையில நிக்குது. அப்படி இருக்கணுமா? இன்னும் சொல்ல போனால் ஐம்பது ரூபா மேற்கொண்டு வாங்கி நான் கடனையும் வாங்கி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில என்னை வச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசாக இருக்கு. அதனால எனக்கு ஆயிரம் ரூபாங்கிறது உரிமை தொகை இல்ல, அது வந்து நீங்க எங்க கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிற பணத்துல நீங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்காக கொடுக்குற லஞ்ச பணம் தான் நான் சொல்லுவேன். அது ஒரு லஞ்சம், அது ரொம்ப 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 எச்சத்தனமான லஞ்சம். அந்த லஞ்சத்தை பெண்கள் வந்து வாங்குறோம் அப்படின்னா அவ்வளவு வறுமையில இருக்கும்.
ம்.
எங்களை அவ்வளவு வறுமையில நீங்க வச்சிருக்கீங்க. எங்களுக்கான இந்த வறுமைக்கு காரணம் என்ன? எங்களுக்கு போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. குறிப்பா பெண்களுக்கு கல் பெண்களை விடுங்க, பொதுவாகவே இங்க கல்வி குவாலிட்டியா இருக்கா? கல்வியின் தரம் எப்படி இருக்கு? கல்வியின் தரம் சரியில்லாதனால நான் என்ன பண்றேன், எனக்கு வேலை இல்லாம போகுது. வேலைக்கு இங்க வந்து போதுமான இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, இங்க போதுமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா? இருக்கு, ஆனா நீங்க கொடுக்க மாட்டீங்க. அரசு துறையில எத்தனை துறைகள்ல இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. செவிலியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், தூய்மை பணியாளர்கள், எல்லா துறையிலும் போராடிக்கிட்டு இருக்காங்க. பணி நிரந்தரம் பண்ணுன்னு போராடுறாங்க. சில பேர் வந்து நிரந்தர பணி ஆக்குன்னு சொல்லி போராடுறாங்க. சில பேர் ஓய்வூதியத்தை கொடுன்னு போராடுறாங்க. சில பேர் சம்பளத்தை உயர்த்து உயர்த்தி தாங்கன்னு சொல்லி போராடுறாங்க. இப்படி எல்லாருக்குமே மனநிறைவு அற்ற ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா இந்த கவர்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. அப்ப எது ஒண்ணுமே சரியில்லை. எனக்கு நான் தன்மானத்தோட தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு சூழலை தான் எனக்கு வந்து நான் இதை வந்து நல்ல அரசுன்னு சொல்றேன். நீங்களாம் நல்ல அரசுன்னு சொல்லிக்கிறீங்க. ஸ்டாலின் ஆட்சி சூப்பர் அப்படின்னு ஸ்டாலினே சொன்னா அது எவ்வளவு கேவலமா இருக்குல்ல. அதுதான் பண்ணாரு, அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
எந்த கொம்பனும் குறை கூற முடியாத ஆட்சி அப்படின்னு ஸ்டாலின் மார்த்தட்டிக்கிறார்.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
அதை வந்து நாங்க சொல்லணும். அதுக்கு இந்த நான் இந்த நான்கு ஆண்டுமே சாட்சி, வேங்கை வயல் இன்னொரு சாட்சியா இருக்கும். மூன்று ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றதுன்னு நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் அதற்கு தீர்வு கிடையாது.
நீங்க நான் அந்த வேங்கைவயல் கேட்டனால சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரியார்னு எடுத்துக்கிட்டாலே பெண்ணியம், சமூக நீதி இரண்டு வார்த்தைகள் சொல்லுவாங்க.
ம் ம்
பெண்ணியத்துக்கான பதில் சொல்லிட்டீங்க. அந்த சமூக நீதிங்கிற விஷயத்த திமுக எப்படி?
அதுதான் வேங்கை வயல் நம்மளுக்கு ஒரு பெரிய சாட்சியாக இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி சாக்கடையாக்கும் அப்படின்னு சொன்ன பெரியாரினுடைய வழி வந்தவர்கள் தானே இவங்க. அப்படி சொன்ன பெரியார் சொன்னது செய்யறாங்களா? ரெண்டு ஆண்டுகள் ஆயுமே தீர்வு தீர்வு கொடுக்கலையே வே வேங்கை வயலுக்கு. அது இன்னும் அப்படியே தொங்கல்ல தானே இருக்கு. இல்ல எந்த கோவில்ல பிரச்சனை வந்ததுன்னா கோ மேல்மா கோ கோவில்ல என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த கோவிலுக்கு என்ன பண்ணாங்க, பெரிய பூட்டா போட்டாங்க. இல்ல வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க கூட்டு போனாங்களா? ஆனா இங்க இருந்து வைக்கம் போராட்டத்துக்கு கேரளாவுக்கு போவாங்க. இவங்களோட நகைச்சுவையெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லி மாறாது சிரிப்பு சிரிப்பா வரும். இவங்க தான் சமூக நீதி பேசுவாங்க, இவங்க தான் பெண்ணியம் பேசுவாங்க, அதுல ஒரு விழுக்காடு கூட இவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற சாட்சிகள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இன்றைக்கு வந்து பெரியார் இருந்தார் அப்படின்னா இப்போ திமுக பெரியார் இந்த அளவுக்கு கொண்டாடுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாரா இல்லை எப்படி எடுத்துப்பாரு?
நான் போங்கடா திராவிடமாவது வெங்காயமாவதுன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இன்னைக்கு இருந்தாங்க ஏற்கனவே சண்டை வந்தது தானேங்க அவங்களுக்குள்ள, அவங்களுக்குள்ளேயே பிரிவினை வந்தது.
ஆமா, அது அது வேற பேசு பொருள் ஆகாம இருக்கு.
அவங்களுக்குள்ள சும்மா அவரை வச்சு இன்னைக்கு ஒரு கிம்மிக் காமிச்சுக்கிட்டு இருக்கு.
அது ஏன் காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரியாரை பிம்பப்படுத்துவதற்கான அத்தியாவசியம் என்னவா இருக்கு?
ஏன்னா இன்னைக்கு மதம் எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போதையா இருக்கோ, கஞ்சா அப்படின்னு எல்லாம் தாண்டின ஒரு போதை மதம் சாதி அப்படின்னு சொல்றது சும்மா கிடையாது. மதம் அப்படின்னா ஐயோ கண்ணு குத்திரும் சாமி தப்பு பண்ணா அப்படின்னா நம்ம எவ்வளவு பயப்படுறோமோ அந்த மாதிரி ஒரு நபரை வந்து யூலஜைஸ் பண்ணாதான் வந்து அதுதான் கொள்கை, அதுதான் கோட்பாடு, அதுதான் சித்தாந்தம், அவருக்கு பின்னாடிதான் எல்லாம் அப்படின்னு திணிக்கிறதுனால எல்லாமே வந்து ஆமா அப்படின்னு பண்ணா அதுதான் வந்து மக்களை வந்து ஒன்று திரட்டு திரட்டுவதற்கான வழின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
பெரியார் மண் அப்படின்னு சொல்ற இடத்துல ஆரம்பிக்குது அது.
இல்லை, இங்க அரசியல் என்பது மக்களுக்கான ஒன்று, மக்களினுடைய தேவை, அதனை சரியாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சேவை அப்படிங்கிறது தான் இங்க நம்ம வந்து எல்லாருக்கும் லேமன் டேர்ம்ஸ்ல புரியக்கூடிய விஷயம். இல்ல இல்ல பெரியார் தான் எல்லாம் தெரியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்ப பெரியார் எவ்வளோ பண்ணிருக்காரு போல இருக்கு, ஆமா ரொம்ப பெரியவர் போல இருக்கு, ஏதோ பண்ணிருக்காரு போல இருக்குன்னு போவாங்கல்ல.
அவர்தான் பெரியவர் போல அப்படின்னு.
அந்த மாதிரி ஒருத்தரை வந்து கொண்டு வந்து முன்னாடி நிக்க வச்சு ஏமாத்தி மக்கள் கிட்ட இருந்து வாக்கு செலுத்துறாங்க. அந்த பெரியாரின் பிம்பத்தை உடைத்தால் தான் இவர்களுடைய முகத்திரை கிழியும் அப்படிங்கிறதுக்காண்டி அவருடைய உண்மை நிலைப்பாடுகள் என்னென்னலாம் இருந்திருக்கு வழிநடுக, அவருடைய காலத்துல என்னெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறத இன்னைக்கு மேடை போட்டு சொல்றோம், அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்கு வேற ஒன்றும் பெருசா வந்து அவர் மேல விமர்சனங்களோ இதுவோ ஒன்றும் நமக்கு கிடையாது.
பெரியார் அவர்கள் மீதான விமர்சனத்தை வைக்கக்கூடிய அதே மேடையில தான் பாரதியார் அவர்கள் குறித்த புகழையும் சீமான் அவர்கள் சொல்றாங்க. அதனுடைய பின்னணி நம்ம பார்க்கும் பொழுது பெரியாரினுடைய பிம்பம் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்களை, தமிழ் ஆளுமைகளை வந்து மறைக்குது, அதனால நான் இதை பேச வேண்டியது இருக்குன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சீமான் அவர்கள் சொல்றாங்க.
ஆமா கட்டாயமா. ஏன் அப்படின்னா ஆஹ் இந்த இனத்துக்காக போராடி மாண்ட எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க நம்மளுக்கு முன்னாடி. அயோத்தி தாஸ் பண்டிதராக இருக்கட்டும், ரெட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், பெண் எத்தனையோ நம்மளுடைய முன்னவர்கள் இருக்கிறாங்க. ஆதி முதல் அந்தம் வரை எல்லாமே பெரியார் தான் அப்படின்னு சொல்றது தானே நம்ம ஏற்கல. எல்லாருக்குமான முக்கியத்துவத்தை கொடுங்க. இப்ப நாம வந்து ஒவ்வொருத்தருக்கு மாலை போடும் போதும் ஒவ்வொருத்தரோட நினைவு நினைவை கூறும் போதும் அப்பதான் அவங்களுக்கே உரைக்குது. ஆனால் பின்னாடி வரலாறு தேடி போனோம் அப்படின்னா திட்டமிட்டு இவங்களெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும், ஏதாவது ஒரு காரணத்துக்காக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சது இந்த ஆஹ் இந்த கீழ்வெண்மணி படுகொலையே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்களோட விடுதலை பத்திரிகையிலேயே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கீழ்வெண்மணி படுகொலையே ஒரு உழவர்கள் குடிமக்களுக்கு மத்தியில ஏற்பட்ட பிரச்சனைன்னு சொல்லி அந்த செய்தியை மூடி மறைக்கிறாங்க. அது வந்து திட்டமிட்டு ஆஹ் இரு தரப்பால நடந்த நடத்தப்பட்ட ஒரு படுகொலை, அன்றைய ஆட்சியாளர்களாக நடத்தப்பட்ட ஒரு படுகொலை அப்படிங்கிறது எங்கேயுமே விடுதலை பத்திரிகையில அவங்க வந்து பதிவு செய்யல. இன்னைக்கு சாட்சியங்கள் இருக்கிறனால, நம்ம கிட்ட வரலாறு இருக்கனால நம்ம அதை தொடர்ச்சியாக இவங்க தொடர்ச்சி ஆட்சியும் அதிகாரத்திலும் இருக்கும்போது என்ன நடக்கும், இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை அப்படிங்கிறத கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்திருவாங்க. அந்த பயத்திலும் அந்த அச்சத்திலும் நிறைய உண்மை வரலாறுகளை இவர்கள் திட்டமிட்டு மறைக்கிறார்கள், மறைத்து விடுவார்கள் என்கின்ற ஐயத்தினாலையும் அச்சத்தினாலையும் நாம வந்து வெளிப்படையாக அதை எல்லாத்தையும் மேடை போட்டு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம் அப்படிங்கிறது தான்.
ஆனா இந்த மாதிரி naam tamilar katchi பெரியாரோட டாபிக் எடுக்கும் பொழுது அப்ப திமுக என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெரியாரை நீங்க டச் பண்ணாலே நீங்க வந்து பிஜேபி முத்திரை குத்தப்படுறீங்க, பாஜகவுடைய ஆளுங்க அதான் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி, எச் ராஜாவோட பாணியை பின்பற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி
அது ஏன் கேக்குறீங்க? அதாவது பெரியார்னு சொல்லல, ஐயாவுடைய பேரு ஈவே ராமசாமி, அவருடைய பேரு ஈவேரான்னு சொன்னாலே நாங்க பிஜேபிங்கிறாங்க. இது எங்க இருந்து கொண்டு போறதுன்னு நம்மளுக்கு தெரியல.
அஃபண்ட் ஆயிடுறாங்க, இது பிஜேபி டேர்ம் அப்படிங்கிறாங்க.
இவங்க தான் வந்து பண்பட்ட சமூகம், இவங்க தான் வந்து ஐயாவின் வழி வரக்கூடிய, பெரியாரினுடைய வழி வரக்கூடிய பகுத்தறிவு அறிவு ஒண்ணுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொன்ன அந்த ஐயா, ஐயாவுடைய வழி வந்தவர்கள் அவருடைய பேரை பயன்படுத்தினால இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. பாத்துக்கோங்க. அது வந்து ஈவே ராமசாமி சொன்னா நாங்க சங்கியாகுமா? அவருடைய பேர் அதுதானே. ஐயா பெரியார் அவர்களை பெரியார் என்று மட்டும்தான் சொல்லணும், அவர் வந்து அஹ், வணங்கத்தக்க மனிதர் அப்படின்னு சொல்ற சொல்லக்கூடிய இவர்கள் பகுத்தறிவுவாதிகள், இல்ல அவருடைய பேர் ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்ற நாங்கள் என்னவாதிகள் தெரியல.
இல்ல பெரியார் குறித்த விமர்சனங்களை வந்து அதிகமாக்கிறது பிஜேபியினர் தான், அப்ப அது மாதிரி நீங்களும் பண்றீங்க பாருங்க, அப்ப நீங்களும் பிஜேபின்றது அவருடைய வாதமா இருக்கு. பெரியார் ஒரு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவரா திமுக வச்சிருக்காங்க, எதிர்க்கிறவங்க எல்லாருமே சங்கி ஆயிடுறாங்களே எப்படி?
அது எப்படி விமர்சனம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் ஆக முடியும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கேள்வி. நாங்க போற்றாத இடங்கள் இல்லை. இன்னும் சொல்ல போனா பெரியாரிய வழிவந்தவர்கள் தான் எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர். ஆனால் அதை தான் நான் சொல்றேன், இன்னைக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் மாஸ்கை வச்சுட்டு நீங்க வந்து புல ஒரு சேஃபா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. முதல்ல ஐயாவே வந்து தமிழுக்கு பெருசா ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது அவசியமா இருக்கு. இன்னும் அவர் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பல விஷயம் சொல்லிட்டு போயிருக்காரு. அதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா வந்து திமுகவுடைய அதையெல்லாம் பேசுவாங்க. கட்டாயம் தாயம் சீமான் அவர்கள் வந்து
நீங்க அது மாதிரி சொல்லும் போதெல்லாம் அது வந்து அது வந்து எந்த இடத்துல பேசப்பட்ட தெரியுமான்ற ஒரு டாபிக்கை கொண்டு வந்துடுறாங்களே.
எந்த இடத்துல பேசப்பட்டாலும் அது பேசப்பட்டிருக்குல, அது பேசியிருக்கிறாருல.
மலத்தின் மீது கால் வச்சு, சாணியின் மீது கால் வைக்கிறோம்னு நினைச்சு மலத்தின் மீது கால் வச்சுட்டோம்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை சொல்லியிருக்கிறாரு. பார்ப்பனர்களையும் துலுக்கர்களையும், அதாவது பார்ப்பனர்கள் துலுக்கர்கள், பார்ப்பனர்கள் துலுக்க துலுக்கர்கள் நம்மளுடைய சாதியில கீழ்த்தர மக்கள் அப்படின்னு ரொம்ப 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 கொச்சையாக அவரை மாதிரி வந்து ஆஹ் என்ன சொல்றது, நம்மளுடைய மக்களை வந்து கீழ்த்தரமா பதிவு செய்த ஒரு நபரை வேற யாரையுமே நம்மளால பார்க்க முடியாது.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் ஒரு ஸ்டாண்ட் வந்து தெளிவாக அந்த பெரியார் எடுப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பெரியாரை எதிர்க்கணுங்கிற கட்டாயம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறீங்க. இப்போ இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கூட அந்த பதிவு தான் இட்டிருந்தாங்க சமீபத்தில் ட்விட்டரில். அந்த ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கும் போது தான் பெரியார் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு பெரியார் அவர்கள் மீது இந்த விமர்சனம் வருவதற்கு காரணமே திமுகவாக தான் இருக்கிறாங்களா?
ஆஹ் கட்டாயமா இன்னைக்கு திமுக வந்து அதுதான் நான் சொல்றேன், இன்னைக்கு ஹோலிஃபை பண்ணுது ஒரு நபரை வச்சு தாங்களை சேஃப் ஆக்கிக்கிறதுக்கு ஒரு ஆளை முன்னாடி நிறுத்துறாங்க, கேடயம் மாதிரி பயன்படுத்துறாங்க.
கேடயம் மாதிரி பயன்படுத்திக்க.
சரியா சொன்னீங்க, கேடயம் மாதிரி பயன்படுத்துறாங்க. ஆனா அவங்களுக்கே ஆயிரத்தி எட்டு விமர்சனம், அண்ணாவுக்கும் பெரியாருக்குமே ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் வருது. கண்ணீர் துளி பசங்கன்னு சொன்னதெல்லாம் பெரியார் ஐயா ஐயா சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி அவங்க ரெண்டு பேருமே முரண்பட்டு இருந்ததெல்லாம் இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல ஐயா பெரியார் சிலையை உடைச்சதெல்லாம் அவங்களுடைய வரலாற்றுல இருக்கு. ஆனா இன்னைக்கு மக்கள் கிட்ட ஒரு பிம்பத்தை காண் காட்டணும், நாங்க வந்து பெரியார் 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 அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சு அவங்களுக்கு வந்து காட்டணும். அதனால வந்து அவங்க இந்த கேமை பிளே பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பட் அவரும் விமர்சன பார்வைக்கு உட்பட்ட ஒரு தலைவர், அவருடைய சமூக நீதி, அவருடைய பெண்ணிய பார்வை, இது எல்லாமே வந்து வரவேற்கத்தக்கது அப்படிங்கிறத நம்ம ஏற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஆஹ் அவர் தான் எல்லாமே அப்படிங்கிறத நம்ம ஏற்கலை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
நிச்சயமா கொள்கை தெளிவோட பல கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை கொடுத்திருந்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.